வறுமை பற்றிய கருத்துக்கள். ஒருவன் தன் பொருளை சேர்த்து வைக்கும் இடமே வறியவன் பசியை தீர்க்கும் இடம். செல்வந்தனுக்கு வறுமையின் கொடூரம் தெரிவதில்லை. சேற்றில் விழுந்தவனுக்குத்தான் வறுமையின் கொடூரம் தெரியும். பசித்திருப்பவர் சிந்திக்க சக்தி இல்லாதவர். செல்வந்தர் ஏழைகளை சூறையாடுவதை பற்றியே சிந்திப்பர். செல்வங்களை சேர்த்து அனாதையாய் வாழ்வதை விட செல்வங்களை பகிர்ந்து வாழ்ந்தால் ஏழைகளின் வாழ்வு மலரும். வறுமையின் கொடூரம் எதுவென்றால் சிறுநீரகம், இதயம் விற்பது, வாடகை தாய்கள் அதிகரிப்பது. போதைப் பொருட்கள் உடலுக்கு கேடு என்று தெரிந்தும் அரசே போதைப் பொருட்களை விற்பனை செய்வது எதனால்? ஏழைகளின் வறுமைக்கு அதுவும் ஒரு காரணமல்லவா? சந்திராயன் 3 நிலவை சென்று சேர்ந்ததும் இந்தியா நிலவின் மேல் நின்று கொண்டிருப்பதாக சாதிக்கிறோம். ஆனால் பூமியில் வாழும் ஏழைகளுக்கு கால் பதிக்கவும் படுத்து உறங்கவும் இடமில்லாமல் தவிக்கிறது. நாடுகளுக்கு இடையே நட்பு மலர்ந்தால் போர்க்கருவிகள், இராணுவத்திற்கென்று செலவாகும் தொகை ஏழைகளின் வாழ்வுக்கு உதவலாம். வறியவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பது வேலையின்மை, உணவின்மை, கல்வியின்மை, சுகாதாரமின்மை, வீடுகளின்மையே வறுமைக்கு காரணம். வறுமையின் வடிவங்கள் பல. மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்பு காட்டுவதற்கும் உறவை வளர்ப்பதற்கும் பெற்றோரை தவிர யாருக்கு நேரமும் ஆர்வமும் இருக்கிறது? ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணுங்கள். ஏழைகளின் ஏக்கத்தில் இறைவனை காண்பது நியாயமா? வறுமை என்பது அறியாமையின் ஒரு வடிவம். வறுமையை ஒழிக்க வன்முறை அவசியமன்று. அறிவையும் உழைப்பையும் மூலதனமாக்கி முயற்சித்தால் வறுமையில்லா உலகம் உதயமாகும். நன்றி.